இன்று இரவு நம்மளுடைய பெருந்துறை சிப்காட்டில் களப்பணியாளர்களோடு நான் வருகை தந்த பொழுது இன்று கிட்டத்தட்ட பதினொன்றரை மணி அளவில் நடைபெறுகின்ற நம்மளுடைய குழுவினர் நம் பெருந்துறை சிப்காட் முழுவதும் சுற்றி பார்த்த வகையில் அவர்களை கேட்ட பொழுது நம்மளுடைய ஒரு சில கம்பெனிகள் கரும்புகையுடன் துர்நாற்றம் வெளியிடுகின்ற ஒரு சில கம்பெனிகள் சொல்லியிருக்கிறாங்க. நாங்கள் அவைகளெல்லாம் எந்தெந்த கம்பெனி என்று நாங்கள் தேர்வு செய்து அந்த கம்பெனியை வர ரெண்டு ஒரு நாளில் மாசு கட்டுப்பாட்டு வாரிய அலுவலகத்தில் தகவல் செய்து தகவல் கொடுத்து உடனடியாக துர்நாற்றம் வெளிவருகின்ற கம்பெனி, கரும்புகை வெளியிடுகின்ற கம்பெனியை உரிய நடவடிக்கை எடுக்குமாறு நம்முடைய மாசு கட்டுப்பாட்டு வாரிய அதிகாரியிடம் நாங்கள் நாளை மறுநாள் மனு அளிக்க இருக்கின்றோம். இந்த குழுவினர் தொடர்ந்து இரவு நேரம் தொடர் கண்காணிப்பில் இருந்து கொண்டிருக்கின்றார்கள். அவர்களுக்கு இந்த நேரத்தில் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். தொடர்ந்து நம்மளுடைய பகுதி சுற்றுவட்டார கிராமத்தில் இருக்கின்ற அந்த குழுவினர் தொடர்ந்து நீங்கள் ஒவ்வொரு எந்த ஒரு சூழ்நிலையிலும் ஒரு கரும்புகையோ துர்நாற்றமோ வராத வகையில் எந்த கம்பெனியாக இருந்தாலும் தாங்கள் உடனடியாக இந்த மாதிரி ஒரு கரும்புகை வெளியிடுகின்ற, காற்று மாசு ஏற்படுத்துகின்ற, துர்நாற்றம் வீசுகின்ற எந்த ஒரு செயலிலும் எந்த ஒரு நிறுவனமும் செயல்படக்கூடாது என்பதை நாங்கள் அறிவு அறிவுறுத்தி இருக்கின்றோம். குழுவினர் தொடர்ந்து செயல்படுங்கள். உங்களுக்கு எந்த நேரத்தில் இருபத்தி நாலு மணி நேரமும் உங்களுக்கு பாதுகாப்பாக நான் இருக்கின்றேன். தொடர்ந்து நீங்கள் களப்பணியில் ஈடுபடுங்கள். வரக்கூடிய காலத்தில் நாம் நம் சுற்று சுற்றுவட்டார கிராமங்களையும் மக்களையும் பாதுகாக்கக்கூடிய வகையில் நீங்கள் செயல்படுங்கள். எந்த ஒரு எந்த ஒரு கம்பெனியிலும் நீங்களாக போய் எந்த ஒரு நிகழ்ச்சியும் எந்த ஒரு தவறான நடவடிக்கையும் நீங்கள் எடுக்கக்கூடாது. எந்த கம்பெனி புகையை வெளியிடுகின்றதோ துர்நாற்றம் அடிக்கின்றதோ அதை நீங்கள் கவனித்துக் கொள்ளுங்கள். அதன் அதற்கு உண்டான நடவடிக்கையை நம் மாசு கட்டுப்பாட்டு வாரிய அதிகாரியிடம் சொல்லி நடவடிக்கை எடுக்குமாறு நான் சொல்கின்றேன். நீங்களும் தொடர்ந்து கண்காணிப்பில் இருங்கள். இந்த நேரத்தில் இரவு உங்கள் அனைவருக்கும் எனது மனமார்ந்த நன்றியை ஊர் பொதுமக்கள், சுற்றுவட்டார கிராம பொதுமக்கள் சார்பாக உங்களை மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன்.